தலைவர் கேப்டன் புரட்சி கலைஞர் அவர்களுடைய ஆசியுடனும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆசியுடனும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆசீர்வாதத்துடனும் மூன்று மனிதர்களாக பிறந்து இன்றைக்கு தெய்வங்களாக மக்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்து கொண்டிருக்கும் மூன்று தெய்வங்களின் ஆசீர்வாதத்தோடு என்னுடைய உரையை நான் தொடங்குகிறேன் என்பதை இந்த நேரத்திலே உங்கள் அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மாபெரும் பொதுக்கூட்டம் என்றுதான் சொன்னார்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நமது அலுவலகத்திற்கு வந்தபோது இன்றைக்கு திருச்சியிலே ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் இருக்கிறது நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள் இந்த பொதுக்கூட்டத்திற்கு வந்த பிறகு இது பொதுக்கூட்டமா இல்லை மாநாடா என்று சொல்லக்கூடிய அளவு இன்றைக்கு எதிரணியில் இருக்கும் அனைவருக்கும் கதிகலங்க செய்யக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு வெற்றி மாநாடாக இந்த மாநாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது இங்கே இந்த மாபெரும் நான் பொதுக்கூட்டம் சொல்ல மாட்டேன் இந்த மாபெரும் வெற்றி மாநாட்டிற்கு வந்திருக்கும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் அனைத்து மூத்த அமைச்சர் பெருமக்களுக்கும் கூட்டணியை சேர்ந்த சகோதரர் புதிய தமிழகம் கட்சியை சேர்ந்த கிருஷ்ணசுவாமி அவர்களுக்கும் எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்த சகோதரர் முபாரக் அவர்களுக்கும் பார்வர்ட் பிளாக் கட்சியை சேர்ந்த அன்பு சகோதரர் கதிரவன் அவர்களுக்கும் மேடையிலே வீற்றிருக்கும் அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் அதே போல இந்த வெற்றி வீரர்களாக அமைந்திருக்கும் அனைத்து வேட்பாளர் பெருமக்களுக்கும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைத்து கழகத்தை சேர்ந்த ஒன்றியம் நகரம் பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள் கிளைக்கழக தொண்டர்கள் அத்தனை பேருக்குமே கேப்டன் சார்பாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாகவும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் திருச்சி என்றாலே திருப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாவட்டம் அரசியல் திருப்பு அமைந்தது இதே திருச்சியிலே தான் என்பதை வரலாற்று சிறப்புமிக்க தருணைகளை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் இதே திருச்சியிலே நான் மகளிர் மாநாடு நடந்த போது இந்த திருச்சி மலக்கோட்டையை மஞ்சள் கோட்டையாக மாற்றியவர்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள் திருச்சி என்றாலே பல சிறப்பு அம்சங்கள் இருக்கிறது இங்கு மலைக்கோட்டை ஒரு சிறப்பு அம்சம் அதே போல இங்கு இருக்கின்ற நமது கோவில்கள் ஒரு சிறப்பம்சம் இங்கு வாழ்கின்ற மக்கள் ஒரு சிறப்பம்சம் காவேரி ஆறு ஒரு சிறப்பம்சம் என்று எல்லா சிறப்பு கொண்டது இந்த திருச்சி மாவட்டம் இங்கு இருக்கின்ற நமது மாபெரும் ஒரு பொதுக்கூட்டத்தை மாநாடகம் மாற்றி இருக்கும் அனைவருக்குமே இந்த கூட்டத்தின் வாயிலாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம் அதிமுக தேமுதிக கூட்டணி நேச்சுரல் அலையன்ஸ் நாளை படைக்க போகும் ஒரு அலையன்ஸ் என்பதை இந்த நேரத்தில் உங்ககிட்ட நான் சொல்றேன் நான் கேப்டன் மறைவுக்கு பிறகு பங்கேற்கும் முதல் பொது நிகழ்ச்சி என்பதை இந்த நேரத்தில் உங்களிடம் நான் பதிய வைக்க விரும்புகிறேன் இந்த எல்லா இடத்திலும் நான் கேப்டனுடனேயே பொதுக்கூட்டங்களிலே நான் வந்திருக்கிறேன் முதல் முறையாக இன்றைக்கு கேப்டன் இல்லாமல் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு வந்தது உண்மையில் என்னால ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை இருந்தாலும் காலத்தின் கட்டாயம் மக்கள் ஆசீர்வாதத்தோட தெய்வத்தின் அருளோட நிச்சயமாக இனி வருங்காலங்கள் எல்லாமே வளமான நாட்களாக இருக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடுமே இல்லை இந்த மூன்று தலைவர்களையும் நான் ஏன் மேற்கோள் காட்டுகிறேன் என்றால் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி புரட்சி கலைஞர் மூன்று பேருமே இருந்து அரசியலுக்கு வந்தவர்கள் இன்றைக்கு ஒட்டுமொத்த மக்களுக்கும் நல்ல மதிப்பையும் நல்ல பழக்க வழக்கத்தையும் நல்லபடியாக அவர்கள் வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும் என்றதற்கு அடையாளமாக வாழ்ந்து காட்டிய தலைவர்கள் நம் தலைவர்கள் அதே போல இன்னைக்கு அவங்க மூணு பேருக்குமே பார்த்தா நிறைய ஒற்றுமைகள் உண்டு அத்தனை பேருமே மக்களால் ஈர்க்கப்பட்ட தலைவர்கள் என்றால் இந்த தலைவர்கள் தான் அதே போல அவர்கள் மறைவும் பார்த்தால் டிசம்பர் மாதத்திலேயே ஒரே மாதிரியாக அமைந்ததுதான் கடவுளுடைய தீர்ப்பு என்பதை நாம் இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு பொதுச் செயலாளராக ஆன பிறகு அம்மா இல்லாமல் அவர் சந்திக்கும் முதல் பார்லிமெண்ட் எலெக்ஷன் நான் கேப்டன் மறைவுக்கு பிறகு பொதுச் செயலாளராக பதவியேற்ற பிறகு நான் முதலில் சந்திக்கும் பாராளுமன்ற தேர்தல் இவர்கள் நாங்கள் இருவரும் மிகப்பெரிய ராசியான ஒரு கூட்டணியை வெற்றி கூட்டணியை வருங்காலத்தில் நிச்சயமாக சாதித்து காட்டுவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் முன்னாடி நான் சூளுரை ஏற்கிறேன் இந்த கூட்டணி அமைவதற்கான சிறப்பு என்ன என்பதை நான் சொல்றேன் இந்த மூன்று தலைவர்களும் மக்களால் போற்றப்பட்டவர்கள் இவர்களுடைய ஆட்சி நிச்சயமாக மக்களை போற்றக்கூடியதாகவே இருந்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அன்னதானத்தை இல்ல காலை உணவு மதிய உணவு திட்டத்தை ஆரம்பிச்சார் அம்மா அவர்களும் அந்த உணவு திட்டத்தை கொண்டு வர அம்மா உணவகங்களை ஆரம்பிச்சார் கேப்டன் தான் வாழ்ந்த காலம் அத்தனையுமே மக்களுக்கு உணவு அளித்தே பெயர் பெற்றவர் என்பதை திரைமுலகில் இருந்து அரசியலிலே வந்து இன்றைக்கு அவருடைய நினைவகத்திற்கு வரும் மக்களுக்கும் தினந்தோறும் அன்னதானம் வழங்கி வருவதில் இந்த மூன்று தலைவர்களும் வாழ்ந்த அத்தனை மக்களுக்கும் உணவணைத்து வள்ளலாராகவே மக்களுக்காக வாழ்ந்து காட்டியவர்கள் சிறந்த உதாரணங்களாக மக்களுக்காக வாழ்ந்த தலைவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்றேன் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி புரட்சி கலைஞர் மக்களுக்கு எந்த விதமான தீமையான செயல்களை சொல்லி தரல ஆனா இன்றைக்கு மாற்று கட்சியில் இருப்பவர்கள் வெறும் ரவுடிசத்தையும் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டையும் ஏற்படுத்தி நாட்டுக்கே ஒரு தலைகுனிவாக ஒரு அடையாளமாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க ஆனா அதிமுகவும் தேமுதிகவும் மக்களுக்கு ஒரு சிறந்த அடையாளமான கட்சியாக மக்களை நன்மதிப்புடைய மதிப்புடைய நல் வழியில் நடத்தி செல்லும் தலைவர்களாக தான் நம் தலைவர்கள் வாழ்ந்திருக்காங்க இந்த நேரத்தில் நான் ஒன்று நினைவு கூற விரும்புகிறேன் இந்த கூட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலேயே அமைந்து ஒரு மாபெரும் ஒரு வெற்றி கூட்டணியாக அண்ணன் ஆட்சி தொடர்ந்து இருக்க வேண்டியது சற்று காலதாமதமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே அமைந்திருக்கிறது இருபத்தி ஒன்றில் அண்ணன் மீண்டும் முதலமைச்சராக இருந்திருந்தால் தமிழ்நாட்டில் ஒரு சரித்திரத்தை அதிமுக உருவாக்கியிருக்கும் பொதுவா நம்ம கிரிக்கெட்ல சொல்லுவோம் ஹாட்ரிக் வெற்றின்னு அண்ணன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஜெயிச்சிருந்தா அதிமுகவுக்கு ஒரு ஹாட்ரிக் விக்டரியாக இருந்திருக்கும் ஒன்னு குறைச்சல இருபத்தி ஒன்னில் வர வேண்டிய வெற்றி ஒன்றில் நிச்சயமாக தேமுதிக ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணி அமைந்து மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதல்வராகும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்குமே நான் சொல்றேன் ஏன்னா இரண்டாயிரத்தி பதினொன்னிலையும் இதே கூட்டணி தான் அமைஞ்சது அதிமுக தேமுதிக அதே போல புதிய தமிழகம் எஸ்டிபிஐ இந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைச்சு சரித்திர வெற்றியை நாம் அன்றைக்கு பெற்றோம் மீண்டும் அந்த ஹேட்ரிக் வெற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயம் வரும் என்பதை உறுதியாக சொல்ற இரண்டு நாள் வரைக்கும் கூட்டணியிலே இருக்கின்றோம் இருக்கின்றோம் என்று நாடகம் நடத்தியவர்கள் எல்லாம் தங்களுக்கு வேண்டியது கிடைத்தவுடனே துண்ட காணம் துணிய காணம் என்று கிளப்பி வேறு ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க ஆனால் தேமுதிக அப்படி கிடையாது ஒரு வார்த்தை சொன்னால் அந்த வார்த்தையில் உறுதியாக இருப்போம் இறுதியாக இருப்போம் நம்பிக்கையாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்றேன் ஏன்னா இது அண்ணன் எந்த மண்டலத்தை சேர்ந்தவர் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர் அவருடைய அமைச்சர்களும் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர்கள் கொங்கு மண்டலத்துக்காரர்கள் மரியாதை மிக்கவர்கள் அன்பானவர்கள் அதே போல நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள் என்பதை ஒவ்வொரு முறையும் அண்ணன் நிரூபித்து காட்டிட்டு இருக்காரு ஏன்னா எத்தனையோ முதலமைச்சரை நாங்கள் பார்த்திருக்கிறோம் உண்மையில் இதை நான் இந்த கூட்டத்தில் சொல்லும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அன்போடும் பண்போடும் நான் பெருமையோடு அவர் பத்தி நான் சொல்றேன் அவர் கூட இருக்கின்றார்களே அமைச்சர் பெருமக்கள் அத்தனை பேரும் இந்த நாட்டிற்கு சிறந்த உதாரணங்களாகுதா புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வழி நடத்தி கொண்டு இருக்கிறார்கள் அதனாலதான் சொல்ற கேப்டன் வளர்த்த கட்சியும் நியாயத்திற்கும் தர்மத்துக்கும் தான் நாங்கள் துணை நிற்பமே ஒழிய ரவுடி சத்திற்கும் கொலை கொள்ளைக்கும் நாங்கள் நிச்சயம் துணை நிற்க மாட்டோம் ஒரு வார்த்தை சொன்னால் சொன்னதுதான் துளசி கூட வாசம் மாறும் தவசி வார்த்தை மாறியதாக வரலாறு கிடையாது அதனால அண்ணன் கிட்ட நம்ம வீட்டுக்கு வரும்போது உறுதி அளித்தோம் என்ன என்ன நடந்தாலும் இந்த கூட்டணியோடு நாங்கள் உறுதியாக இருப்போம் இறுதி வரை இருப்போம் என்று அண்ணனுக்கு நான் வாக்குறுதி கொடுத்தேன் அதே போல உறுதியாகவும் இறுதியாகவும் என்றைக்கும் இந்த கூட்டணி தொடரும் அதிமுக அலுவலகத்தில் நடந்த போதே நான் சொன்னேன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரப்போகின்ற இருபது டிசம்பர் மாதம் உள்ளாட்சி தேர்தலிலும் சரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரும் சட்டமன்ற தேர்தலிலும் சரி இந்த கூட்டணி தொடர்ந்து வெற்றி கூட்டணியாக சரித்திரம் படைக்கக்கூடிய கூட்டணியாக நிச்சயமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் முன்னாடி நான் சொல்றேன் திமுக பாத்தீங்கன்னா தமிழகத்தின் உரிமைகளை நாங்கள் மீட்டெடுத்தோம் மீட்டெடுத்தோம் என்று சொல்கிறார்கள் என்ன உரிமைகளை அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை மக்களாகிய உங்கள் முன்னாடி நான் ஒரு கேள்வி எழுப்புகிறேன் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எங்கு பார்த்தாலும் மணல் கொள்ளை எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்பனை எங்க பார்த்தாலும் டாஸ்மாக் கடைகள் தலை தாடி கொண்டிருக்கிறது அது மட்டும் இல்லை இன்னைக்கு சொன்ன வாக்குறுதிகள் எத்தனையோ ஆனால் நிஜமாக நிரூபித்த வாக்குறுதிகள் எதுவுமே இல்லை என்ற கேள்வி இன்றைக்கு இருக்கிறது பெண்களுக்கு பாதுகாவலர்கள் என்று சொல்லும் திமுக தமிழகம் முழுவதும் இன்றைக்கு பாலியல் வன்கொடுமைகள் மிக அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய ஒரு தலைமுடிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது இன்றைக்கு திமுகவை சேர்ந்த அத்தனை பேருமே கஞ்சா தான் இருக்கிறார்களே ஒளிய அந்த கட்சி என்ன ஒரு நல்ல உதாரணத்தை மக்களுக்கு எடுத்து கூறியிருக்கிறது என்பதை மக்கள் முன்னாடி நான் கேள்வி கேட்கிறேன் எது கேட்டாலும் நாங்கள் நல்ல கட்சி யோக்கியமான கட்சி என்று சொல்கிறாரே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே நம்ம கிராம பக்கத்துல ஒரு பழமொழி உண்டு யோக்கியன் வரான் சொப்பெடுத்து உள்ள வேங்க சொல்லுவார் அது மாதிரி தன்னை யோக்கியராக காட்டிக்கொள்ளும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கஞ்சா கடத்தும் அத்தனை திமுக ரவுடிகளையும் அவர்களை சிறையில் அடைக்க தயாரா என்ற கேள்வியை மக்கள் முன்னாடி தமிழக மக்களின் கேள்வியாக இந்த நேரத்தில் அதே போல மழை வெள்ள பாதிப்பு வந்தது சென்னை அது திருவள்ளூர் தூத்துக்குடி திருநெல்வேலி என்று அத்தனை இடங்களிலும் மழை வெள்ள பாதிப்பு இதே அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியில் தான் கொரோனாவும் வந்தது மழை வெள்ளமும் வந்தது எவ்வளவு அழகாக அவர் வந்து முதல்வராக முதல் தடவை பதவியேற்றாலும் சிறப்பாக ஆட்சி செய்து அந்த சிறுவாக சீர்கேட்டை தூக்கி நிறுத்து அந்த இடைப்பட்ட காலத்திலே தன்னுடைய ஆட்சியை சிறப்பான ஆட்சியாக நிரூபித்து காட்டியவரான எடப்பாடியார் அவர்கள் இதே வாய் போய் சொல்லி வாழும் இந்த திமுக சென்னையில பாருங்க நாங்களே எல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்கோம் தயவு செய்து சென்னைய விட்டுட்டு இந்த மாதிரி எங்கேயாவது கிராம பகுதிக்கு வந்துடலாமா அப்படின்னு நாங்களே சென்னையில் இருக்கிறவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் ஏன் சொல்றேன்னா அத்தனை சாலைகளும் படுகொலியாக்கப்பட்டு எங்கு பார்த்தாலும் குப்பை கூலங்களாக சுத்தமாக சீர்கேடு கெற்று தமிழகமே இன்னைக்கு ஒரு கேள்விக்குறியாக மாறி இருக்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது எதற்கெடுத்தாலும் மத்திய அரசை குறை சொல்லும் திமுக அரசே உங்களுக்கு முன்னாடி ஆட்சி செய்த பத்தாண்டு காலம் அதிமுகவை சிறிது எண்ணி பாருங்கள் கொரோனா காலம் வந்த போதும் சரி மழை வெள்ள பாதிப்பு வந்த போதும் மத்திய அரசையே வந்து சார்ந்து வாழாமல் தமிழக மக்களுக்காக தமிழக நிதியிலே இருந்து சிறப்பானது ஒரு ஆட்சியை அவர் எப்படி ஏற்படுத்தி கொடுத்தார் ஏன் அது உங்களால முடியல எது மத்திய அரசை குறை கூறும் நீங்கள் அப்பொழுது எதற்காக இங்க முதல்வராக இருக்கிறீர்கள் தயவு செஞ்சு உங்கள் பதவியை ராஜினாமா செய்து விட்டுட்டு மத்திய அரசை வந்து எனக்கு பதவி ஏற்க சொல்ல வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி இங்க பார்த்தோம்னா பலவேறு எல்லா பக்கமும் பாலியல் வன்கொடுமை நடந்துகிட்டு இருக்கு மழை நீர் வடிகாலில தொண்ணூறு சதவிகிதம் சென்னையில் இருக்கின்ற சாலைகளை சீர்படுத்தி விட்டோம் என்று சொன்னாங்க தயவு செஞ்சு சென்னைக்கு வந்து பாருங்க இன்னும் பத்து பர்சன்ட் கூட ஒர்க் முடியல இதுதான் உண்மை நிலைமை இது போர் பொய் சொல்லியே வாழ்ந்தவர்கள் தான் திமுக என்பதற்கு ஒரு உதாரணம் தான் அது இன்றைக்கு ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு தருகிறோம் என்று பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்தவர் முதல்வர் அவர்கள் அப்ப எல்லா பெண்களுக்கும் சொன்னாரு இப்போ என்ன சொல்றாரு தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும்னு சொல்றாரு அப்ப பெண்கள் நிச்சயமாக நான் சொல்றேன் தகுதி வாய்ந்த பெண்கள் இல்லை நீ சொன்ன நீங்க தகுதி வாய்ந்த முதல்வர் இல்லை என்று பெண்கள் தீர்ப்பு அளிக்கின்ற நேரம் வெகு தொலைவில் எல்வை என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கேன் அதே போல இன்னைக்கு நாம பார்த்தோம்னா பெண்களுக்கு எதிர்கெடுத்தாலும் இன்னைக்கு பாருங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருது வாக்குறுதிகள் பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம் கேஸ் சிலிண்டர் விலையை குறைப்போம் என்று நிச்சயமாக செய்யவே முடியாத ஒரு வாக்குறுதியை முதல்வர் சொல்லிட்டு இருக்கார் முதல்வர் அவர்களே இப்படிதான் பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க வந்தவுடனே முதல் கையெழுத்து நீட்டை ஒழிப்பது என்று சொன்னீங்க நீட் எக்ஸாம் தமிழ்நாட்டிலிருந்து விலகிருச்சா பெண்களுக்கு நகை கடன் தள்ளுபடி செய்வோம் என்றாரே செய்தார்களா அனைவருக்கும் வேலை வாய்ப்பை தருவோம் என்று சொன்னார்களே செய்தார்களா எல்லாருக்கும் சட்டம் ஒழுங்கு சீர் செய்வோம் என்று சொன்னாங்களே செய்தார்களா எந்ததியுமே செய்யாமல் பெண்களுக்கு ஆயிரம் கொடுப்பதிலும் ஊழல் செய்து இன்றைக்கு மக்களை ஏமாற்றாங்க சரி இதுக்கெல்லாம் வாக்குறுதி கொடுக்கிறீர்களே முதல்வர் அவர்களே இன்னைக்கு பெண்களுக்கு நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் தான் போகும் ஆனா ஒரு லட்சம் ரூபாய் நம்ம தாய்மார்களுக்கு போக வேண்டியதுல எண்பத்தி எட்டாயிரத்தை உங்க கஜானாவுக்கு திருப்பிக்கிட்டு அதுல இருந்து பன்னெண்டாயிரத்தை மக்களுக்கு கொடுப்பது போல நீலி கண்ணீர் வடிச்சு பெண்களை ஏமாற்றுகின்ற ஒரு அரசு இது என்பதை ஒரு பெண்ணாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் கேஸ் சிலை சிலிண்டர் விலை பெட்ரோல் டீசல் குறைப்பேன் சொன்னீங்களே இன்னைக்கு ஒரு பவுன் அறுபதாயிரம் ரூபாய் விற்கிறது ஒட்டுமொத்த பெண்களினுடைய ஆசை ஒரு குறுகுமணி மணி தாலியாவது தங்கத்தில் போட்டுக்கணும் சொல்லிதான் அந்த தங்கத்தின் விலையை குறைப்பேன் என்ற வாக்குறுதியை ஒட்டுமொத்த பெண்களுக்கு நீங்கள் சொல்ல தயாரா நிச்சயமா முடியாது ஏன்னா இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் பெட்ரோல் டீசல் கேஸ் கோல்ட் எல்லாமே முடியவே முடியாது என்பதை பொய் சொல்லி வாக்குறுதியாய் உங்களுக்கு சொல்றாங்க நீங்கள் அனைவரும் ஏமாந்தது போதும் இனியும் வருங்காலத்தில் நீங்கள் ஏமாறாமல் உங்கள் வாக்குகளை சரியான முறையிலே நீங்கள் பதிய வைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்றேன் மத்திய அரசு சிஏஏ என்கின்ற ஒரு திட்டத்தை அமல்படுத்த இன்னைக்கு பார்லிமெண்ட் பில் பாஸ் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு எஸ்டிபிஐ சகோதரர் இஸ்லாமியர்கள் இங்க இருக்கீங்க உங்க அனைவருக்கும் நாங்கள் சொல்றோம் நிச்சயமாக இஸ்லாமியர்களுக்கு உற்ற பாதுகாவலர்களாக உற்ற தோழர்களாக இந்த கூட்டணி இருக்குமே ஒழிய எந்த காலத்திற்கும் சிஏஏ என்கின்ற ஒரு திட்டம் தமிழகத்திலே அமுல்படுத்த முடியாத அளவு நிச்சயமாக உங்களுக்கு பாதுகாப்பை அளித்து நிச்சயமாக உறுதி ஏற்போம் அவர்கள் எந்த வகையில் அந்த சிஏ திட்டத்தை கொண்டு வருகிறார்கள் என்பதை வெள்ளை அறிக்கையாக வெளிப்படையாக மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் அப்பொழுதுதான் ஏற்ற கொள்ள முடியுமா இல்லை முடியாதா என்பதை இந்த கூட்டணி தீர்மானிக்கும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்றேன் தங்களை என்று கொள்ளும் இன்னைக்கு அவங்க அப்பா இருந்தே விஞ்ஞான ஊழல் செய்வதில் திமுக கலைஞரை போல ஒரு கில்லாடி தமிழ்நாட்டில் யாருமே பார்க்க முடியாது கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது சர்க்கரை பேர ஊழல் நடந்தது அப்போ அந்த பேர ஊழலிலே அவரை இன்வெஸ்டிகேட் பண்ண அதிகாரிகள் கேட்டபோது போது இங்கிருந்த சர்க்கரை மூட்டைகள் எல்லாம் எங்கே என்று சொன்னு கேட்கும் போது எல்லா சர்க்கரையும் எறும்பு தின்னுருச்சுன்னு சொன்னார் அப்ப இங்க இருக்கிற கோணி மூட்டையாவது இருக்குமே அந்த கோணி மூட்டைல எங்க போச்சுன்னா அதெல்லாம் கரையா நரைச்சிருச்சுன்னு ஒரு விஞ்ஞான பொய்யை சொல்லி ஒரு விஞ்ஞான ஊழலை நடத்தியவர் உங்க அப்பா அதே போலதான் எனக்கு யோகியர் என்று சொல்லி கொள்ளும் திமுகவின் முதல்வர் அவர்களே இன்னைக்கு நன்கொடை மூலமாக ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் தமிழகத்திலேயே அதிகமாக மறைமுகமாக ஊழல் பணத்தை நன்கொடை என்ற பெயரிலே விஞ்ஞான ஊழலை உங்க அப்பா உங்களை சொல்லிக் கொடுத்தது போல ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் இலவசமாக நன்கொடை மூலம் பெற்ற திமுகவை தமிழக மக்கள் சார்பாக வன்மையாக இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் கண்டிக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் வாட்டின் அவர்கள் கோடி ரூபாய் ஒரே கட்சிக்கு கொடுத்திருக்கார் கொடுத்திருக்க நன்கொடை சொல்றாங்க இது ஒரு மறைமுக ஊழல் இது ஒரு விஞ்ஞான ரீதியான ஊழல் நீதி அரசர்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நாம் அனைவரும் சேர்ந்து ஒரு ராயல் சாதிப்போம் என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன் ஏன் இத சொல்றா பேங்க் அதிகாரிகளுக்கு ஒரே நாள்ல தேர்தல் ஆணையத்திடம் அந்த மொத்தத்தையும் நீங்கள் சப்மிட் பண்ணணும் சொன்னாங்க அதே போல இன்னைக்கு யாரெல்லாம் நன்கொடை கொடுத்தார்களோ அந்த பட்டியலை தேர்தல் ஆணையத்திடம் வழங்கிய போது மக்களுக்கு பேரதிர்ச்சி இந்தியாவிலேயே அதிக நன்கொடை பெற்றது பிஜேபி தமிழ்நாட்டிலேயே அதிக நன்கொடை பெற்றது திமுக என்பதை இந்த நேரத்தில் வெட்கப்பட்டு இந்த பதிவை உங்க முன்னாடி நான் பதிய வைக்கிறேன் கேப்டன் அவர்கள் எப்பவுமே சொல்வார் இந்த காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் மக்கள் பாட புகட்டியே ஆக வேண்டும் என்பதை கேப்டன் அவர்கள் எப்பொழுதுமே சொல்வார் ஏன்னா பத்து வருஷம் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பொழுது எத்தனையோ ஊழல் டூ ஸ்பெக்ட்ரம் ஊழல் காமன்வெல்த் ஊழல் பில்டிங் கட்டுறது ஊழல் எதாத்திரியும் ஊழல் செஞ்சதுனால தான் இன்னைக்கு ஆட்சிக்கே வர முடியாம இருக்காங்க அதே போலதான் இன்னைக்கு திமுக பல்வேறு வகையான ஊழல்களை சேர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு திமுகவே தமிழ்நாட்டில் இல்லை

அவங்க சொல்றாங்க ஏகப்பட்ட பேர் ஒரு கூட்டணியில இருக்காங்களே அவங்க தான் பலம் வாய்ந்தவர்கள் கிடையவே கிடையாது நமதே நமதே நாளையும் நமதே என்பதை இந்த நான்கு கூட்டணியை சேர்ந்தவர்கள் நிரூபிப்போம் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு கொண்டு தலைவர் கேப்டன் அவர்கள் எப்பொழுதும் சொல்வது போல தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே எட்டு திக்கும் அதிமுகவும் வெற்றி கொட்டு முரசாக கொட்டி நாளைய எதிர்காலத்தை உருவாக்குவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச்செயலாளர்